அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஸ்மார்ட் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா மணற்கேணி ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்குது அதனால் வந்து மாற்று வழியில் நம்ம ஸ்மார்ட் போர்டில் எப்படி வந்து மணர்கேணி ஆப்பை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம் மறக்காம சேனலை சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோரில் எப்படி அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ண முடியல அப்படிங்கிறத காட்டிடுறேன் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்திங்க சைடில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சர்ச் பார் வரும் அந்த சர்ச் பாரில் பார்த்திங்க அப்படின்னா மணர்கேணி டிஎன்எஸ்சிடி மணர்கேணி ஏபி அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க டைப் பண்ணிவிட்டு நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் வந்து காட்டலை இந்த இன்ஸ்டால் எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் வந்து மாற்று ஏற்பாடு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த டிவைஸில் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் காட்டுது இப்போ பார்த்திங்க அப்படின்னா மடியதுலேருந்து பேக் வந்துருங்க உங்கள் ஸ்மார்ட் போ ஸ்மார்ட் போர்டில் அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் போர்டில் மடியும் வந்து அப்ளிகேஷன்கிறதுல குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து லோடாகும் அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கூகுள் சர்ச் இன்ஜின் வந்து நமக்கு வந்து வரும் சரிங்களா கூகுள் சர்ச் இன்ஜின் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க அதில் பார்த்திங்க அப்படின்னா சர்ச் இன்ஜினில் மணர்கேணி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள் அதில் டைப் பண்ணும் பொழுது நமக்கு வந்து கீழே வந்து ரெண்டு மூணு லிங்க் வந்து நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க அதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏரோ மார்க்கை கட்டுற இடத்துல அதை வந்து அந்த ஏரோ மார்க்கை கற்க உங்களுக்கு இது மாதிரி வரும் அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாகவே உங்களுக்கு மணக்கேனில் வந்து ப்ரௌசர்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும் சரிங்களா வேணா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் அந்த லிங்க்கோட நீங்கள் செக் பண்ணி கூட டைரெக்டாக நீங்கள் இது பண்ணிக்கலாம் இதில் பார்த்திங்க அப்படின்னா யூஸர் அடி பாஸ்வேர்டு போட சொல்லுவாங்க ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு லக்க யூஸ் ரெடியும் ஒன்பது லக்க பாஸ்வேர்டும் கொடுத்துருப்பாங்க அதை போட்டுவிட்டு நீங்கள் லாகின் அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு லாகின் ஆயிரும் ஏறிடும் லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே லோட் ஆகும் இதில் பார்த்திங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து மாணவர்களுக்குமே பார்த்திங்க அப்படின்னா மணற்கேணி ஆப் மூலமாக மாணவர்களுக்கு கற்றலில் வந்து கொண்டு சேர்க்குவதற்கான வீடியோக்கள் வந்து கொடுத்துருப்பாங்க அந்த வீடியோக்களை வந்து மாணவர்களை காமித்து மாணவர்களுக்கான எண்ணும் எடுத்து சார்ந்த வீடியோக்களை காட்டுறதுக்கான வாய்ப்புகளாக அமையும் சரிங்களா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய காலங்கள் கொடுத்துருப்பாங்க வீடியோவை நீங்கள் டச் பொழுது ஏரோ மார்க் மாதிரி வந்திருக்கும் அந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணும்பொழுது ஒவ்வொரு வீடியோவாக நமக்கு வந்து ப்ளேவ் ஆகும் இதில் வந்து எந்த வீடியோ மாணவர்களுக்கு காட்டுமோ அந்த மா அந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல் வியூவில் உங்களுக்கு வரும் அந்த வீடியோ வந்து மாணவர்களுக்கு காட்டலாம் இந்த வீடியோ பெருசு பண்ணுறதுக்கு அந்த பெரிய ஐக்கான டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வீடியோ வந்து பெருசு ஆகிடும் இப்போ ப்ளேவ் ஆகிட்ருக்கு இது மாதிரி மாணவர்களுக்கு எல்லா வகையான வீடியோக்களை வந்து நம்ம வந்து ப்ளே பண்ணி காட்டலாம் அதற்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க நீங்கள் மறுபடியும் அந்த பேக் டச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு வீடியோ பேக்கில் வந்து நமக்கு வந்து வீடியோ வந்து ப்ளேவாக ஆரம்பிக்கும் அதே மாதிரி மேலே டாபிக் வைஸ் கொடுத்துருக்காங்க நீட் தேர்வு மற்றும் எல்லா வகையான தேர்வுகளுக்கான வீடியோக்களும் வந்து கொடுத்துருக்காங்க நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்களையும் நம்ம பார்த்து மாணவர்களுக்கு ஒன்றாவது முதல் போய் மாணவர்களுக்கு நம்ம வீடியோஸில் வந்து நம்ம காட்டலாம் அதற்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க இந்த கண்ணொளி மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன் வணக்கமாக சேர்ந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ அனைவருக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்